வந்திருக்கக்கூடிய நம்முடைய பழங்குடியின மருத்துவ மாணவி சங்கவி அவர்கள், அவங்க சென்னையில வந்து நேஷனல் இன்ஸ்டிடியூட் மருத்துவ இதில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான ஒரு மைல்கல் தான் சொல்லணும். அதுவும் இல்லாம அவங்களுக்கு இப்போ எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு 3ஆம் தேதி அவங்களுக்கு ஒரு அடுத்த எக்ஸாம் இருக்கு. ஆக்சுவலா நேற்று முடிகிறதாக இருந்தது. இந்த இதனால ஒரு எக்ஸாம் தள்ளி வச்சுட்டாங்க. 3ஆம் தேதி நாளை மறுநாள் எக்ஸாம் இருக்கு. இருந்தாலும் இந்த நூல் வெளியீட்டுக்கு வந்து கலந்து இந்த நூலை வெளியிடணுன்றதுக்காக அந்த அவருடைய எக்ஸாமை பொருட்படுத்தாம இங்க வந்திருக்கிறாங்க. இந்த நூல் வெளியீட்டுக்கு உண்டான மரியாதை அதுதான். அதே போல இந்த நூலை பெற்றுக்கொள்ள வந்திருக்கக்கூடிய அனைவருமே சூழலியல், இயற்கை சார்ந்து, பழங்குடி மக்கள் உரிமைகள் சார்ந்து பல்வேறு சாதனைகளை, போராட்டங்களை, சாதனைகளை செய்தவர்கள். இந்த இதுக்காக இயற்கை சூழலியலுக்காகவும் பழங்குடி மக்களுக்காகவும் செய்தவர்கள். காளிதாஸ் அவர்கள் ஓசை இயற்கை இயக்கம் மூலம் பல்வேறு இயக்கங்களை இயற்கை சூழலுக்காக பண்ணியிருக்கிறார். யோகநாதன் அவர்கள் பல்லாயிரக்கணக்கான மரக்கன்றுகளை நட்டிருக்கிறார். அவருடைய வந்து அரசு போக்குவரத்துக்காக நடத்துனராக இருந்து கொண்டு பல்லாயிரக்கணக்கான மரக்கன்றுகளை நட்டிருக்கிறார். மத்திய அரசினுடைய விருது பெற்று அதற்காக மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய விருதுகளை பெற்றிருக்கிறார். அதே போல பழங்குடி மக்கள் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் மீராபாய், மலைவாழ் மக்கள் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் கருப்புசாமி, தலைவர் வேலுசாமி, அதே போல விடியல் பிரபாகரன், கோத்தகிரியில் இருக்கக்கூடிய விடியல் பிரபாகரன் அவர்கள் கோத்தகிரியிலே பழங்குடி மக்களுக்காக பல்வேறு கலைக்குழுக்களை உருவாக்கி பயிற்சி கொடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அருண் பாலாஜி அவர்கள் வந்து பழங்குடி மக்களிடையே மிகப்பெரிய ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஆதிநிலம் வீரப்பன் அவர்கள் பழங்குடி மக்கள் நிலங்களுக்காகவும் உரிமைகளுக்காகவும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். அதே போல பாலன், ஆதிவாசிகள் அமைப்பினுடைய கூட்டமைப்பினுடைய மாநில துணைத் தலைவர் பாலன் அவர்கள் அட்டப்பாடி பள்ளத்தாக்குல பழங்குடி மக்களுக்காக தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எழுத்தாளர் பாலமுருகன் வந்து சத்தியமங்கலம் பகுதியில வந்து வீரப்பன் தேடுதல் வேட்டைக்காக போலீஸ் சித்திரவதை, பழங்குடி மக்களை சித்திரவதை செய்து அதற்காக போராடி அதற்காக சோழர் தொட்டிங்கிற நூலை வெளியிட்டிருக்கிறார். லீலா அவர்கள் தொடர்ந்து நீர் அதிகாரம் போன்ற சூழலியல் சார்ந்த பல புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார். இப்படி இந்த நிகழ்வில் நூலை வெளியிட்ட அதே மாதிரி சிவா அவர்கள், ஈசா உங்களுக்கு தெரியும், ஈசா பத்தி நான் நிறைய எழுதியிருக்கிறேன், நான் எழுதத்தான் செஞ்சிருக்கிறேன். சிவா அவர்கள் ஈசாவுக்கு எதிரான போராட்டத்தில் சிறை சென்று வெளியே வந்து இப்பொழுதும் வந்திருக்காங்க. சிறை சென்ற ஒரு மாவீரன் வந்து சிவா அவர்கள். அப்படி இந்த நூலை வெளியிட்ட வாங்கிய அனைவருமே சூழலியல் இயற்கை சார்ந்து பழங்குடி மக்கள் சார்ந்து முக்கியமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த நூலை பெற்று வெளியிட்டதும் பெற்றுக்கொள்வதும் இந்த நூலுக்கும் இந்த பழங்குடி மக்கள் இயற்கை சார்ந்த இதுக்கும் வந்து நம்முடைய பேசுபொருள் நூலுக்கும் மிக முக்கியமான இது என்று சொல்லி விடைபெறுகிறேன். அடுத்து தலைமை.